இன்றளவில் உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம்தான் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸுக்கு இடையில இடம்பெற்றிருக்கிற சீஸ் ஃபயர் ஒப்பந்தம். அது தொடர்பான ஒரு சில முக்கியமான விஷயங்களை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக அல் ஜசீராவுடைய அந்த செய்தியில் பார்த்தோம்னு சொன்னால் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், நாளைய தினம் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 இந்த யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லியும், குறிப்பாக இரண்டு அவத்தைகளாக, அவத்தைன்னு சொல்றது இந்த இடத்துல வந்துட்டு இரண்டு கட்டங்களாக வந்துட்டு இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய ஒப்பந்தங்கள் நடைபெறும் என்பது தொடர்பாகவும் ஒரு சில விஷயங்களை முன்வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக ஆரம்பத்தில் இஸ்ரேல் வந்துட்டு இந்த சீஸ் ஃபயரை ஏற்றுக்கொள்ள தயங்கிய போதிலும் இறுதியாக வந்துட்டு பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அந்த அலுவலகம் வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் அந்த செய்தியை உறுதி செஞ்சிருக்காங்க. நாளைய தினம் 8:30 இந்த யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்கப்படும் என்பது தொடர்பான தகவல்களை அவர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். இதனை அல் ஜசீராவும் தங்களோட பக்கத்தில் குறிப்பிட்டிருப்பதை பார்க்கலாம். குறிப்பாக இந்த யுத்த நிறுத்தம் தொடர்பாக முதலாவது நிபந்தனை என்னன்னு சொன்னால், gaza வந்துட்டு, அதாவது குறிப்பாக hamas வந்துட்டு 33 கேப்டிவ்ஸ் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் விடுதலை செய்வார்கள், பணைய கைதிகளை விடுதலை செய்வார்கள் இஸ்ரேலுடைய. அதே போல இஸ்ரேலானது 100க்கும் மேற்பட்ட அந்த பிரிசனர்ஸ், குறிப்பாக அந்த சிறைகளில் வாழக்கூடிய பலஸ்தீனர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்வதுதான் முதலாவது நிபந்தனையாக இருக்குது. குறிப்பாக இதற்குரிய கால எல்லையாக 6 வாரங்கள் வந்துட்டு வழங்கப்பட்டிருக்குது. 6 வாரத்தில் இந்த ரெண்டு விஷயம் வந்து என்ன சொன்னால் பூர்த்தியாக வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இதுவரை எங்களுக்கு தெரியும், பலஸ்தீனத்தை பொறுத்த மட்டும் அங்கே வந்துட்டு gaza வில் 46,788 பொதுமக்கள் வந்துட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் கடந்த 460 நாட்களாக. அதே போல 1,10,453 பொதுமக்கள் காயமடைந்திருக்கிறார்கள் இந்த இஸ்ரேலுடைய காட்டு மிராண்டி தாக்குதல் மூலமாக என்பது இடத்துல குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. அதே போல இரண்டாம் கட்டத்தில், இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய இரண்டாம் கட்டத்தில் பார்த்தோம்னு சொன்னால், ஆண் சோல்ஜர்ஸ், அந்த இஸ்ரேலுடைய சிறையில் வாழக்கூடிய ஆண் சோல்ஜர்ஸ், ஹமாஸினுடைய சோல்ஜர்ஸ் வந்துட்டு விடுதலை செய்யப்பட வேண்டும். அதே போல எஞ்சிய அந்த கேப்டிவ்ஸ் என்ன செய்வாங்கன்னா இதன் மூலமாகத்தான் விடுதலை செய்யப்படுவார்கள் என்பது ஒரு இரண்டாவது கட்டத்தில் நடைபெறக்கூடிய விடயமாக அந்த hamas வெளியிடுவதை பார்க்கலாம். அதே போல நாங்கள் இதன் மேலதிகமான விடயங்களை பார்த்து கொண்டோம்னு சொன்னால், எங்களுக்கு ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நைம் கசாம்னு சொல்லப்படுறவர், இவர் வந்துட்டு பலஸ்தீனத்துக்கு வந்துட்டு gaza வில் காணப்படக்கூடிய ஹமாஸுக்கு வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் தங்களோட வாழ்த்து செய்தி வந்து தெரிவித்திருந்தார். நீங்கள் உண்மையிலேயே வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் என்பது தொடர்பான வாசகங்களை அவர் குறிப்பிட்டிருப்பதை பார்க்கலாம். இந்த உலகமே இன்றைக்கு பார்த்து கொண்ட விஷயம் என்னன்னு சொன்னால், இஸ்ரேலுடைய அந்த இராணுவமானது சீஸ்ஃபயர், இதற்கு முன்னர் இடம்பெற்ற சீஸ்ஃபயராக இருந்தாலும் சரி, அதன் போது இறுதி கட்டத்தில் வந்து பார்த்தோம்னா பல சேதங்களையும் பல கொடுமைகளையும் அந்த பலஸ்தீன் மக்கள் மீது, பலஸ்தீன் மீது அவர்கள் நடைபெற்று விட்டு தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த யுத்தத்தை வந்துட்டு செல்லுவாங்க.
எனவேதான் இது இறுதி கட்டம் என்றபடியால் அவர்களுடைய நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கும், என்னென்ன சேதங்களை வந்துட்டு விளைவிப்பார்கள் என்பது தொடர்பான பல கேள்விகள் வந்துட்டு இந்த இடத்துல வந்து இருப்பதை பார்க்கலாம். குறிப்பாக இன்றைய தினம் சனிக்கிழமை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அல் மவாசி கேம்ப் என்று சொல்ற இடம், அதே மாதிரி கான் யூனிஸ் பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவம் தொடர்ச்சியாக பல தாக்குதல்கள் நடத்தியிருந்தார்கள். குறிப்பாக 5 பொதுமக்கள் இதன் மூலமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வஃபா நியூஸ் ஏஜென்சி ஒரு தகவலை வெளியிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதே போல இந்த யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி கட்டார் வந்துட்டு அறிவிச்சத்திலிருந்து கிட்டத்தட்ட புதன்கிழமை அறிவித்திருந்தார்கள். அதிலிருந்து இன்று வரையும் 119 பொதுமக்கள் காசாவில் கொல்லப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி வந்துட்டு வெளியிடப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். எது எவ்வாறாக இருந்தாலும் சரி, பலஸ்தீன் அதே போல இஸ்ரேல் இந்த யுத்தமானது முடிவு கொண்டு வரப்பட வேண்டிய மிக முக்கியமான யுத்தமாக இருக்கின்றது. இதில் பல பொதுமக்களை இஸ்ரேலிய இராணுவமானது அநியாயமாக கொலை செய்திருக்கிறார்கள். அந்த மக்களை வந்துட்டு மிகவும் துன்பத்திற்குள்ளாக்கியதாக நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக மருத்துவமனைகள் பல சேதமாக்கப்பட்டுள்ளன. காசா முற்றாக அழிக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் இந்த யுத்த நிறுத்தமானது மீண்டும் பழைய மாதிரி, அதாவது ஆரம்பத்தில் காசா எவ்வாறு இருந்ததோ அதே போல மீண்டும் காசா கொண்டு வரப்பட வேண்டும். அதுபோல பலஸ்தீனம் என்று சொல்ல ஒரு சுதந்திர தேசம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய கோரிக்கையாகவும், மத்திய கிழக்கில் பதற்றமில்லாத, அதாவது யுத்தமில்லாத ஒரு சூழல் மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருப்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே இது போன்ற முக்கியமான விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக இந்த வீடியோவையும் லைக் கொண்டு பண்ணிவிடுங்கள்.